D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது பல அனுபவங்கள், தல வரலாறுகள், அருள் நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது விராலிமலை முருகப்பெருமான் ஆலயத்தை தரிசனம் பண்ண போன ஒரு பக்தர், அந்த விராலிமலையில் இருக்கக்கூடிய ஒரு சித்தர், அவரை தரிசனம் பண்ணுறதை பற்றி பார்க்குறோம். விராலிமலையில் எண்ணற்ற சித்தர்கள் அன்றைக்கும் வாழ்ந்தார்கள், இன்றைக்கும் வாழ்ந்து வருகிறார்கள். சதாசிவ சுவாமிகள் அப்படிங்கிற மகான் இந்த விராலிமலையில் பல காலம் வசித்து முருகப்பெருமானது அருளை பெற்று கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற திருபுவனத்தில் சமாதி ஆகியிருக்கார். அதே போல் அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் இந்த விராலிமலைக்கு வந்ததே தனி கதை. இந்த விராலிமலையில் முருகப்பெருமான அருணகிரிநாதர் தரிசிக்கிறார். இப்போ நம்மெல்லாம் யாரான ஒரு பெரிய இடத்துக்கு போனோம் அப்படின்னா நமக்கு ஏதான ஒரு அன்பளிப்பு ஒன்று கொடுப்பாங்க. ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு கெஸ்ட்டாக போகிறோம், கூப்பிடுறாங்க, ஏதோ ஏதோ அன்பில் கூப்பிடுறாங்க. எல்லாம் முடித்த பிறகு நமக்கு ஒரு அன்பளிப்பு கொடுப்பாங்க. ஒரு சித்தர் முருகன் கோவில் விராலிமலை கோவிலுக்கு போகிறார். அந்த முருகப்பெருமானை வணங்குறார். அவரை முருகன் சும்மா விட்டுடுவாரா? அருணகிரிநாதருக்கு இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் என்ன தெரியுமா கொடுக்குறாராம்? அஷ்டமா சித்திகளை கொடுக்குறாராம். எத்தனை கிஃப்ட்டு நமக்கு கிடைச்சாலும், எத்தனை அன்பளிப்புகள் கிடைச்சாலும் இந்த அஷ்டமா சித்திகள் நமக்கு கிடைக்கிறதுங்கிறது அத்துணை சாதாரணம் கிடையாது. அந்த அஷ்டமா சித்தியில் ஒன்று தான் கூடு விட்டு கூடு பாய்வது. அந்த கூடு விட்டு கூடு பாய்வது எங்கே அருணகிரிநாதருக்கு பயன்பட்டது அப்படின்னா திருவண்ணாமலையில் சம்பந்தாண்டான் கதையில் இல்லையா? பிரபுட தேவராஜன்கிற ஒரு மகாராஜாவுக்காக அவனுக்கு ஒரு நோய்க்கு ஒரு மருந்துக்காக ஒரு புஷ்பத்தை பறிக்கணுங்கிறதுக்காக தேவலோகத்திற்கு செல்கிறார். எப்படி போறார்? கூடு விட்டு கூடு பாயிறார். அது எங்கே கிடைச்சது அருணகிரிநாதருக்கு? விராலி மலையில் கிடைச்சது. இந்த விராலி மலையில் இருக்கக்கூடிய விராலி மரங்கள் அத்தனையுமே சித்தர்கள் என்று சொல்லப்படுவதுண்டு. எப்படி திருச்செந்தூரில் தேவர்கள் அத்துணை பேருமே பன்னீர் மரங்களாக இன்றைக்கு காணப்படுகிறார்களோ, இங்கே இருக்கிற விராலி மரங்கள்லாம் ஒரு சித்தர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்பேற்பட்ட திருத்தலத்தில் தான் பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறவர் புதுக்கோட்டையில் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் முருகப்பெருமானை தரிசனம் பண்ண வந்தார். அழுக்கு சுவாமிகளை பார்த்தார், குகைக்குள்ளே போனார். அவர் கண் விழிச்சு பார்த்து ஆசீர்வாதம் பண்ணினார்னு பார்க்குறோம். நமஸ்காரம் பண்ணுறார். அவர் கேட்கிறார், பாலமுருகன் முருகனை பார்க்க வந்ததோன்னு சொன்ன உடனே, ஆமாம் சாமி, என் பேர் பாலசுப்ரமணியம், என் பேர் கரெக்டாக சொல்லிட்டீங்க சாமின்னு திரும்ப நமஸ்காரத்தை பண்ணுறார். அந்த விபூதி இருக்கு இல்லையா, ஒரு சங்கல விபூதி வச்சிருக்காருன்னு சொன்ன இல்லையா, அந்த விபூதி எடுத்து அவர்கிட்ட கொடுக்கிறார். அந்த விபூதியை தெய்வீக பிரசாதமாக வாங்கி கொண்டு அந்த விபூதியை அதே இடத்திலேயே இட்டுக்கொண்டு அந்த சுவாமிகளுக்கு நன்றியை சொல்லிட்டு திரும்ப வந்துட்டார். கீழே இறங்குறார். ஏன்னா அதுக்கு மேலே அங்கே இருக்கக்கூடாது. ஒரு மகான், பெரிய மகான் அப்படின்னா அவங்களுக்கு எந்த விதமான தொந்தரவும் நம்ம கொடுக்கக்கூடாது. ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, ஒரு பெரிய பிரபலம் அப்படின்னா அவங்கள்ட்ட போய் உட்காந்து நம்ம அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் பேசிகிட்டு இருக்க முடியாது. அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம். நம்மளை போல் எத்தனையோ பேர் அவரை பார்க்க வரலாம். போனோமா வந்தோமா வேலையை முடிச்சோமான்னு இருக்கணும். இவற்றை அழுக்கு சாமிட்டு கீழே இறங்கிட்டார். சரி, இதுக்கு மேலே இவற்றை இருக்கக்கூடாதுன்னு இறங்கிட்டார். கீழே வந்துட்டார். ஒரு ஒரு வருஷ காலம் போகிறது, ஒரு வருஷ காலம் போகிறது. இந்த பாலசுப்ரமணியம் காஞ்சிபுரத்தில் மகா பெரியவர், நடமாடும் தெய்வம், அவரை தரிசனம் பண்ணுறதுக்காக காஞ்சிபுரத்துக்கு போகிறார். மகா பெரியவர் இப்போ காஞ்சிபுரத்துலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஏனாத்தூர் அப்படிங்கிற இடத்துல கேம்ப் இருக்கார். காஞ்சிபுரத்துலேருந்து பக்கத்தில் ஏனாத்தூர் அப்படின்னு ஒரு கிராமம், அந்த கிராமத்தில் கேம்ப் இருக்கார். அந்த கிராமத்தில் பாலசுப்ரமணியம் போன அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வரிசையில் போயிட்டுருக்காங்க. மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக வரிசையில் போயிட்டுருக்காங்க. அந்த வரிசையில் இவரும் நிற்கிறார். யார்? பாலசுப்ரமணியம் நிற்கிறார் மகாபெரியவாளை தரிசனம் பண்ணுங்கிறதுக்காக. அப்படியே பார்க்குற மகாபெரியவாளுக்கு பக்கத்தில் வேஷ்டி கட்டிட்டு துண்டை இடுப்பில் கட்டிட்டு அந்த மகானுக்கு கைங்கரியம் செய்கிறவர், அவர் இருக்கிற பணிபுரிகிற ஸ்கூலில் இருக்கிற ஒரு நிர்வாகி. ஸ்கூல் சங்கரா பள்ளின்னு ஒரு பள்ளியில் வாத்தியாராக இருக்கார். அந்த பள்ளியினுடைய நிர்வாகி, அவர் பேர் வாஞ்சி ஐயர்னு பேர். அவர் தான் பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறார். அவரோட பள்ளியில் தான் இவர் வாத்தியாராக இருக்கார். இப்போ இந்த சம்பவம் நடக்கிற போது அந்த வாஞ்சி ஐயர் இவரை பார்த்த உடனே, பாலசுப்ரமணியத்தை இந்த வரிசையில் வரதை பார்த்த உடனே அவரை ஜாடை காமிச்சு கூப்பிட்றார், நீங்கள் வா அப்படின்னு கூப்பிட்றார். அந்த வரிசையிலேருந்து வெளியில் வருகிறார் பாலசுப்ரமணியம். ஒரு வரிசையிலேருந்து திடீர்னு ஒருத்தர் முன்னாடி போகிறார் அப்படின்னா அந்த வரிசையில் நிற்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு பொறாம உணர்வு இருக்கும். என்னடா வரிசையில் இருக்கிறான் திடீர்னு போகிறான், இவனுக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்டு, இவனுக்கு ஸ்பெஷல் தரிசனமானு பார்ப்பாங்க இல்லையா? எல்லாம் பார்க்குறாங்க. இவரோட போயிட்டார், முன்னாடி போயிட்டார், வாஞ்சிக்கிட்ட போயிட்டார். என்னடா இங்கே வந்திருக்க, என்ன இங்கே வந்திருக்க அப்படிங்க. இல்லை, பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணு, இரு இரு பெரியவாள்கிட்ட நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றேன், பெரியவாள்கிட்ட ஒன்று அறிமுகப்படுத்துகிறேன் அப்படிங்கிற.
கொஞ்ச நேரம் பெரியவா சில பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கார், காத்திருக்கார். ஒரு அன்பர் தரிசனம் முடிஞ்சு போன உடனே இவரை முன்னாடி கூப்பிட்டுட்டு சொல்கிறார், இவர் பேர் பாலசுப்ரமணியம், ஸ்கூலில் வாத்தியாராக இருக்கார். இவர் அப்பா பெரிய பண்டிதர், சமஸ்கிருத ஸ்காலர், சமஸ்கிருதத்தில் பெரிய பண்டிதர் ஸ்காலர் அவர் அப்படின்னு மகாபிரிவட்டை அறிமுகப்படுத்துகிறார். மகாபெரியவா மேலிறங்க பார்க்கிறார் பாலசுப்ரமணியத்தை. பார்த்து முடிச்சுட்டு மகாபெரியவா கேட்கிறார் பாலசுப்ரமணியத்துக்கிட்ட, விராலிமலையில் அழுக்கு சுவாமிகள் தரிசனமாச்சோ அப்படிங்கிறார். அவருக்கு தூக்கி வாரி போடுறது பாலசுப்ரமணியத்துக்கு. ஏன்னா அது முடிஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேலே. ஒரு வருஷத்துக்கு மேலே விராலிமலை முருகப்பெருமான தரிசனம் செய்ய போகிற போது, மலையிலிருந்து கீழே இறங்குகிற போது அந்த மகான தரிசனம் பண்ணினார். நம்ம பார்த்தோம், விபூதி கொடுத்தார், விபூதியை பூசினார். பாருங்க, இங்க இருக்கிற மகான் அவரை பற்றி சொல்றார், அழுக்குச்சாமியை பற்றி சொல்றார். ஒரு மகானை ஒரு மகானே புரிந்து கொள்ள முடியும். கேட்ட உடனே இவர் ஆச்சரியப்பட்டு, ஆமாம் பெரியவா, நான் போன வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு நான் போனேன்னு சொன்ன உடனே பெரியவா ஒரு புன்னகையோடு அவருக்கு பிரசாதத்தை கொடுக்கிறார். இந்த வாஞ்சி ஐயர் கூப்பிடுறார், என்னடா ஏதோ அழுக்கு சாமிங்கிறார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடிங்கிற என்ன விஷயம்னு கேட்கிற போது அப்பத்தான் சொல்கிறாராம், நான் அங்கே போனது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போனது, இந்த மகான் இப்போ சொல்றாரே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பேசுகிறாராம். ஒரு மகானை பற்றி இன்னொரு மகான் தான் புரிஞ்சுக்க முடியும், நம்மளாலும் புரிஞ்சுக்க முடியாது. எங்கோ இருக்கிற விராலிமலையில் இருக்கிறவரை பற்றி மகாபெரியவா பேசுகிறாராம். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பவங்கள் உண்டு. யோகி ராம் சுரத்குமாரும் மகாபிரிவாளுக்கும் தொடர்பு, ரெண்டு பேரும் சந்திக்காமலே தொடர்பு உண்டு. ரமண மகர்ஷியும் மகாபிரியவளும் சந்திக்காமலேயே ரெண்டு பேரும் ரெண்டு பேரை பற்றியும் பேசிப்பாங்களா. இந்த விராலிமலைங்கிறது அப்பேற்பட்ட திருத்தலம். அதாவது சித்தர்கள் பல இடங்களிலும் விரவி காணப்பட்ட காரணத்தினால விரவி மலை அப்படின்னு வழங்கப்பட்டு விராலிமலை அப்படின்னு ஆயிருக்கு. இந்த தலத்தினுடைய தலவிருட்சம் விராலி செடி, அதுதான் தல விருட்சம். இங்கே இந்த விராலி மலையில இந்த முருகப்பெருமானை எப்படி இந்த இடத்துல வந்து அமர்ந்து கொண்டான், இந்த இடத்துல யாரால பிரதிஷ்டை செய்யப்பட்டான் அப்படின்னா ஒரு வேடனால. ஒரு வேடன். இந்த காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம், வேடன் அப்படின்னா காட்டில் விலங்குகளை வேட்டையாடுவது. கண்ணப்ப நாயனார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒரு நாயனார். அவர் காளகஸ்தி மலையில் வேட்டையாடுவார். எதை வேட்டையாடுவார் தெரியுமா? ஒரு சாதாரணமான மிருகத்தையா? கிடையாது. சிங்கம், புலி, இதைத்தான் வேட்டையாடுவாராம்.
கண்ணப்ப நாயனார் ஒரு சிங்கத்தோட கட்டி புரண்டு சண்டை போடுவாராம். அவருடைய தலபுராணத்தில் படிக்கலாம், அவரோட புராணத்தில் படிக்கலாம். சிங்கத்தோட சண்டை போடுவாராம். நம்ம வீட்டில் இன்னைக்கு கரப்பாம்பூச்சிக்கும் பல்லிக்கும் நம்ம பயப்படுறோம். ஆனால் சிங்கத்தோடு கட்டி புரண்டு சண்டை போடுவாராம் கண்ணப்ப நாயனார். அதே போல் இந்த திருத்தலம், இந்த விராலிமலை திருத்தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா, இந்த வேடுவன் ஒரு நாள் வேட்டைக்கு போயிட்டுருக்கான். ஒரு வேங்கை, ஒரு புலி ஒன்று ஓடுறது. அந்த புலியை துரத்திக்கிட்டே ஓடுறான். அந்த புலியை துரத்திக்கிட்டே ஓடுறான். அந்த புலி பல இடங்களுக்கும் ஓடி கடைசியில் எங்கே வந்து நிற்கிறதுன்னா, இன்றைக்கு விராலிமலை திருத்தலம் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல. அப்போ கோவில் கிடையாது. இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த புலி என்ன பண்ணுறது, இங்கே இருக்கிற ஒரு குராமரம் அப்படின்னு ஒரு மரம் உண்டு. அந்த குரா மரத்துக்கிட்ட போய் அந்த புலி மறைஞ்சு போய்டுறது. குராமரத்தை பற்றி நம்ம சமீபத்தில் பார்த்தோம். திருவிடைக்கழி, திருக்கடையூருக்கு பக்கத்தில் இருக்கிற திருவிடைக்கழியில் இந்த குராமரம் அப்படிங்கிறது தலவிருட்சம் அப்படின்னு பார்த்தோம். குராமரம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மரம், முருகப்பெருமானோடு தொடர்பு படுத்தப்படுகிற மரம். இந்த குரா அப்படிங்கிறத திருப்பி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ராகுன்னு வரும். குராவை திருப்பி படித்தோம் அப்படின்னா ராகுன்னு வரும். ராகு சம்பந்தப்பட்ட தோஷங்களுக்கு இந்த திருத்தலம் உகந்த தலம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம் இல்லையா? ராகு தலங்களுக்கு அங்கே போய் பரிகாரம் பண்ணுறதை விட, அந்த ராகுவை வணங்குறதை விட இந்த திருத்தலத்திற்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கு தான் குராமரம் பல இடங்களில் தலவிருட்சமாக இருக்கும். இந்த குராமரத்தில் வேங்கை போய் மறந்துடுச்சு, மறைஞ்சு போச்சு. அந்த வேடன் யோசிக்கிறான், என்னடா அது இந்த மரத்துக்கிட்ட வந்தது இந்த இடத்துல மறைஞ்சு போயிருக்கே அப்படின்னு வேடன் யோசிக்கிற போது அன்றைய தினம் இரவு அந்த வேடனுடைய கனவுல முருகப்பெருமான் வருகிறார். முருகப்பெருமான் வந்து என்ன சொல்றார், நேற்றுக்கு ராத்திரி, நேற்றுக்கு பகல் நேரத்தில் நீ துரத்திட்டு போனியே ஒரு வேங்கை, அந்த வேங்கை ஒரு குரா மரத்துக்குள்ளே போய் மறைஞ்சதே, ஆமாம் அப்படிங்கிறான் வேடன். அந்த வேங்கை யாருமல்ல, நான் தான். யாரு? முருகப்பெருமான் சொல்கிறான். நான் தான் அந்த வேங்கைன்னு சொன்ன உடனே இந்த வேடன் அதிசயப்படுகிறான். என்னடாது, அப்ப முருகப்பெருமான வேட்டையாடவ நம்ம தொடர்ந்து ஓடினோம், அதனால தான் அந்த முருகப்பெருமான் நமது கையில சிக்காம போயிட்டானோ அப்படின்னு யோசிக்கிறா. அதன் பிறகு ஊர்ல இருக்கிற அத்தனை பேரிடமும் தகவல் சொல்லி அந்த முருகப்பெருமானுக்கு அந்த இடத்துல ஒரு திருத்தலம் எழுப்புகிறான். அதுதான் விராலிமலை. அருணகிரிநாதர் இந்த தலத்திற்கு வருகிற போது ஒரு வேடனாக முருகப்பெருமானை வந்து அடையாளம் காண்பிக்கிறார் இந்த திருத்தலத்தை. அப்படின்னா இந்த விராலிமலைங்கிறது எத்தனையோ அற்புதங்களை கொண்ட திருத்தலம். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.